பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சு தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நிச்சயம் நம்மளுடைய போராட்டங்கள் ஒரு நாள் வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம எல்லாருமே வாழ்க்கை பயணத்தை நகர்த்திட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுடைய போராட்டங்களும் ஒரு நாள் வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன், பாசிட்டிவ் வைப்புடன் இந்த நிகழ்வுக்குள்ள போகலாம். நல்ல விஷயங்கள் நல்லபடியாக அரங்கேற, நல்ல விஷயங்கள் நல்லதாகவே அரங்கேற, எல்லாருடைய துணையுடன் இறைவன் ஆசியுடன் கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் பேசுவோம். நிறைய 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 விஷயம் நடக்கும். நம்ம எல்லாருக்குமே கண்முன்னே நல்ல விஷயம் நடக்க இறைவன் துணை இருப்பார். அண்ணே வணக்கம். அண்ணா சாப்பிட்டீங்களா? அண்ணா நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன், வணக்கம். ஹாய் அண்ணா, hi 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 hi. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்க நீங்கள் ஒரு லைக்கை போட்டு பாருங்க. நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நிறைய தடவை சொன்ன விஷயம் தான், நிறைய டைம் பேசின விஷயம் தான். கடைசியாக ஒரு டைம் அந்த விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்தணும், அந்த விஷயத்தை எல்லாத்துக்கும் புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மீண்டும் ஒரு முறை இந்த லைவுக்கு நம்ம வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதில் குறிப்பாக நாம் கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் நிறைய ஆத்மாக்கள் சொல்லி வலியுறுத்திய ஒரு விஷயம், அதாவது 6 மாத காலங்களாக வலியுறுத்திய ஒரு விஷயம் விஜய் அண்ணாவை பற்றி தான். விஜய் அண்ணாவை பற்றி நிறைய விஷயங்கள் ஆத்மாக்கள் இந்த 6 மாத காலங்களாக நம்மக்கிட்ட சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு. நாம் அந்த விஷயத்தை அவரிடம் கொண்டு போய் சேர்க்கலையா, இந்த விஷயம் சொல்லியும் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நிறைய பேர் தனிப்பட்ட முறையிலும் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் மெசேஜ் பண்ணினாங்க, நிறைய பேர் கால் பண்ணியும் கேட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை நம்ம அவரிடம் கொண்டு போய் சேர்க்க முடியல அப்படிங்கிறத உண்மையான விஷயம். நாம் இந்த 6 மாதங்களுக்கு முன்பே நம்ம வந்து விஜய் அண்ணா அவர்களை தாத்தாவுடைய ஆன்மாவை தொடர்பு கொண்டோம். அப்போ சில விஷயங்களை அந்த ஆத்மா நமக்கு தெளிவுபடுத்தியது. விஜய் அண்ணா அவர்களுக்கு இப்படி ஒரு பெரிய பிரச்சனை நடக்க போகுது, அரசியல் களத்தில் பெரிய ஒரு விஷயத்தை சந்திக்க போறாரு, அவருக்கு இந்த விஷயத்திலிருந்து விடுபட சில விஷயங்கள் நம்ம வந்து அவர்கிட்ட சொல்லணும், நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பகிர்ந்துக்கணும், கண்டிப்பாக நீங்கள் சொல்லி ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்தினாங்க. நம்ம எவ்வளவோ முயற்சிகள் பண்ணியும் அவரை தொடர்பு கொள்ள முடியல, பேச முடியல. பட் வந்து நாம் சொன்ன விஷயத்தை நிறைய பேர் எடுத்து நிறைய விஷயங்கள் அவரை பற்றி இப்படி அவருக்கு பிரச்சனை இருக்குது அது மாதிரி நிறைய பேர் அந்த விஷயங்களை சொன்னாங்க. எல்லாருமே நம்ம சொன்னதுக்கு ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல ஆரம்பித்தாங்க. நாம் சொன்ன விஷயத்தை தான் சொன்னாங்களே தவிர அவங்களா எந்த விஷயமும் சொல்லலை. முன்கூட்டியே கணித்து, முன்கூட்டியே தெளிவுபடுத்தி, முன்கூட்டியே சொன்ன விஷயங்கள் நாம மட்டும்தான். விஜய் அண்ணாவிற்கு மட்டும் இல்லை, நாம அஜித் ஐயா அவர்களுக்கும் வெற்றி சாமி ஐயா அவர்கள் சொன்ன விஷயம் நடந்திருக்கு. ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கும் மனோரமா ஆட்சி சொன்ன விஷயம் நடந்திருக்கு. மனோரமா ஆட்சி அவங்க மகன் பற்றி சொன்ன விஷயமும் நடந்திருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நடத்தியிருந்தாலும் நடந்திருந்தாலும் நாம இந்த விஷயங்களை தடுக்க முடியுமா அப்படின்னா கேள்விக்குறியாக தான் இருக்குது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இனி நடப்பது நல்லதாக இருக்கட்டும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறத தவிர்த்து நம்ம யாராலையும் எதுவும் செய்ய முடியாத ஒரு இடத்துல தான் இருக்கோம். நீங்கள் இதை பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்க எல்லாரும் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நான் சொல்லிக்கிறேன்.
ஹாய் அண்ணா, hi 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 bro, hi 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 hi, thank you so much. இப்போ நம்ம சேனல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் போட்ட உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் இங்கே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம், நிறைய பேசலாம், நிறைய விஷயங்கள் பேசலாம், நிறைய நிறைய விஷயங்கள் காத்துட்ருக்கு. வாங்க மக்களே. அடுத்து என்ன நடக்கும், அடுத்து விஜய் அண்ணாவை பற்றி ஆத்மா என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். விஜய் அண்ணா மட்டுமில்லை, உங்கள் குடும்ப ஆத்மாக்களும் சாந்தி பெற, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கும் நல்லது நடக்க நிறைய யாகங்களும் பண்ணியிருக்கோம், நிறைய விஷயங்களும் பண்ணியிருக்கோம். அதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த யாகம் வந்து நல்லபடியாக முடிந்து நல்லபடியாக அந்த பிண்டங்களை ஏற்றுக்கொண்ட அந்த 40 ஆத்மாக்களுக்கும் நம்ம இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கலாம். Hi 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 hi. பெரிய ஹாய் எல்லாருக்கும், ஒரு பெரிய ஹாய். நீங்கள் எல்லாரும் கேட்ட ரோபோ சங்கர் அண்ணாவுடைய வீடியோ நாளைக்கு போஸ்ட் ஆகுது. கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே கேட்ட ரோபோ சங்கர் அண்ணாவோட வீடியோஸ் நாளைக்கு வரும். நாளானைக்கு அபிநய் அவர்களுடைய வீடியோஸ் வரும். தொடர்ந்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் காத்துட்ருக்கு, நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண போகிறோம். இன்னும் அபிநய் அவர்கிட்ட என்ன கேட்கணும்னு ஆசைப்படுற விஷயங்களையும் சொல்லுங்கள், நிறைய பேசுவோம். அப்படியே நம்ம சேனலில் லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்க அனைத்து நல்ல உள்ளங்களும் லைக்கை போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும். அதனால் லைக்கை போட்டு பாருங்கள் அப்படின்னு ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சுட்டு பேசலாம் வாங்க. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. அதை பற்றி நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பேசுவோம். Thank you all. Thank you மக்களே. Thank you, thank you so much. அதற்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி பார்த்துருவோமா? ஒரு தம்பதிக்கு வந்து 2 பேர் இருக்காங்க வீட்டில். அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. 10 வருடங்கள் கழித்து அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. Hi bro, please say auto writing person contact number. Okay okay, கண்டிப்பாக. ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தையை ஆசையாக வளர்த்துறாங்க. அவங்க வேண்டுதல் வைத்து ஒரு அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோயிலில் வேண்டுதல் வைத்து அந்த பெண் பிறந்ததால் டெய்லியும் அந்த விநாயகருக்கு வந்து தண்ணீர் விற்று இளநீர் விற்று பூஜைகள் செய்யப்படுது. டெய்லியும் வந்து தொடர்ந்து அதை அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து அந்த விஷயங்களை அவங்க வந்து தொடர்ந்து பண்ணும் பொழுது அவங்களுக்கு மனநிறைவும் ஏற்படுது. தனக்கு பிள்ளை பாக்கியம் கொடுத்த கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்வோம் அப்படின்னு வந்து நன்றியை தெரிவிச்சுட்டே இருக்காங்க டெய்லியும். அவங்க மனசு திருப்திகரமாக அதை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது ஊர் மக்கள் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நாளடைவில் அந்த கோயிலை வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு நல்ல விஷயங்கள் செய்யணும், அந்த தெய்வத்திற்கு தேவையான விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த தெய்வத்துக்கு பூஜைக்கு தேவையான விஷயங்கள், அந்த தெய்வத்தை பராமரிப்பது, அந்த தெய்வத்தை பாதுகாப்பது எல்லா மாதிரி விஷயங்களும் அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் அந்த தெய்வம் அதே இடத்துல தான் இருந்துச்சு. பல வருடங்களாக அந்த தெய்வம் அதே இடத்துல தான் இருக்குது. பட் வந்து இவங்க செய்ய முன்னாடி யாருக்கும் செய்யணும்னு தோணல, யாருக்கும் வேண்டுதல் வைக்கணும்னு தோணல. இவங்க அதை எடுத்து செய்ய ஆரம்பித்த உடனே எல்லாருக்குள்ளேயும் ஒரு போராம வருது. இவங்க எதற்காக இந்த கோயிலை எடுத்து செய்யணும், எல்லாருக்கும் இந்த கோயில் இருக்குல்ல, நம்ம எல்லாருக்கும் தானே அந்த கோயிலில் விஷயம் பங்கு இருக்குது, இவங்க எதுக்கு எடுத்து செய்யணும் அப்படின்னு வந்து அதை வந்து அவங்க நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்குள்ளேயும் ஒரு போராமை விஷயம் ஏற்படுது. அதை அவங்க ஒரு பொருட்டாக இருக்காமல் நாளடைவில் அந்த கோயிலுக்கு எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. பல பேர் பல இடையூறுகள் கொடுத்தாலும், பல சொற்களால் தாக்கினாலும், பல விஷயங்கள் அவங்க பண்ணினாலும் எதைக்கும் காதில் வாங்காமல் தெய்வத்திற்கு செய்யக்கூடிய அர்ப்பணிப்பை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்போ அவங்கக்கிட்ட ஒரு வயசானவர், அதாவது வந்து விநாயகர் வந்து தோற்றம் மாதிரி ஒரு வயதானவர் உருவத்தில் வந்து கேட்குறாரு, இத்தனை பேர் உங்களை பேசுகிறாங்களே, திட்டுறாங்கல்ல, இவங்க எதுக்கு செய்கிறாங்க, இவங்க எதுக்கு பார்க்குறாங்க, இவங்க எதுக்கு செய்யணும் அப்படின்னு இத்தனை பேர் கேட்குறாங்கல்ல, அதையும் தாண்டி நீங்கள் வந்து எதற்காக கல் நெஞ்சத்துடன் வைராக்கியத்துடன் இதை செஞ்சிட்ருக்கீங்க? விட்டுறலாம்ல, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்க்கலாம்ல, உங்களுக்கும் ஒரு குழந்தை இருக்குது, உங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்க்கலாம்ல, இன்னும் உங்களுக்கு வசதியை இந்த கடவுள் கொடுத்தாரா, ஒரே ஒரு குழந்தை கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் செஞ்சிட்ருக்கீங்களே, இனிமேல் இவர் உங்களுக்கு கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரான்னு தெரியல, இவ்வளோ தூரம் செஞ்சிட்ருக்கீங்க, பேசுகிறவங்களையும் அவர் பார்த்துட்டு தானே இருக்காரு, அவங்களுக்கும் எந்த பதிலும் அவர் கொடுக்கல, அப்போ உங்களை அடுத்தவங்க பேசும்பொழுது அதை ரசிச்சுட்டு இருக்காரு, அவருக்கு நீங்கள் செய்யணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, என்னை பெற்றெடுத்த தந்தை 10 பிள்ளைகளை பெற்றெடுத்திருந்தால் எந்த பிள்ளையும் என் தந்தையை பார்க்கவில்லை என்பதற்காக நான் என் தந்தையை பார்க்காமல் விட்டுற முடியுமா? எனக்கும் என் தந்தையை பார்க்கக்கூடிய பங்கு இருக்குல்ல. அதாவது வந்து 10 பிள்ளைகளை பெற்றெடுத்தாலும் 10 பிள்ளைகளும் அந்த குழந்தைகளை தந்தையை கவனிக்காமல் இருக்கும் பொழுது 10 பிள்ளைகளுக்கும் சொந்தம்தான் தந்தை. ஆனாலும் எனக்கு சொந்தம் இருக்கு, நான் செய்யக்கூடிய கடமைகளை நான் செய்வேன். மீதி இருக்கக்கூடிய 9 பிள்ளைகளும் அந்த கடமையை செய்ய முன்வந்து செய்தால் செய்யலாம், செய்யலனா இருக்கலாம், அது அவங்களோட விருப்பம். அதற்காக என் கடமையிலிருந்து நான் விலகணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறது தவறான விஷயம். எனக்கு அவங்க செஞ்ச பங்கு இருக்கு, எனக்கு அவங்க செஞ்ச விஷயங்கள் இருக்கு. அதனால வந்து நான் என்னுடைய தந்தைக்கு நான் செய்ய வேண்டியதை நான் செஞ்சு தான் ஆகணும், செஞ்சு முடிச்சே ஆகணும். அப்போ தான் என் ஆத்மாவுக்கும் விமோச்சனம் கிடைக்கும், எனக்கும் விமோச்சனம் கிடைக்கும். அதனால் வந்து இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க செய்கிறாங்க அவங்க செய்யலை அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. என்னுடைய தந்தையாக தான் இந்த விநாயகர் பெருமானை பார்க்கிறேன். நான் என் உயிர் உள்ள வரைக்கும் செய்து கொண்டே இருப்பேன். அவர் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் என்னை பெற்றெடுத்து பேணி காட்டுற தந்தைக்கு என்ன செய்வனோ அதை கண்டிப்பாக இந்த தந்தைக்கும் நாங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். காலம் முழுவதும் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக வந்து செய்வோம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியோடு தான் நாங்கள் இருக்கோம். யார் வந்தாலும் சரி, எவர் வந்தாலும் சரி, இந்த இறைவனா வேண்டாம் அப்படின்னு சொல்லும் வரை எங்களுடைய பணிகள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது விநாயகர் காட்சி கொடுத்து அவங்களுக்கு வந்து தோற்றத்தை கொடுத்து இவங்களுடைய அன்பையும் இவங்களுடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் பார்த்து கண் கலங்கி நிற்கிறாரு. கண்டிப்பாக வந்து அன்புக்கு முன்னாலேயும் உறுதியான ஒரு சொற்கள் முன்னாலேயும் செய்யக்கூடிய விஷயங்களில் தெளிவாக செய்யும் பொழுதும் கண்டிப்பாக பிற இடையூறுகள் வரத்தான் செய்யும்.
தொல்லைகள் வரத்தான் செய்யும். எதையும் எதிர்பார்க்காமல், எந்த தொல்லைகளுடைய விஷயங்களையும் நம்ம காதில் வாங்காமல் நல்ல விஷயங்கள் செய்வதற்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் செய்தால் நிச்சயம் இறைவனும் துணை இருப்பார், மக்களும் துணை இருப்பாங்க, அன்பும் துணை இருக்கும் சொல்லி இந்த ஒரு குட்டி கதையை உங்களுக்காக காணிக்கையாக கொடுத்துட்டு வாங்க நிகழ்வுக்குள்ளே போகலாம். ஆர்ஜே பாலாஜி போல இருக்கீங்க bro. Thank you, thank you so much, thank you, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much, thank you all. அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னமும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். விஜய் அண்ணா அவர்களுக்கு வந்து நம்ம முன்கூட்டியே சொன்ன ஒரே சேனல் நம்ம தான் சொல்லுவோம். ஏன்னா நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து அதுக்கு உண்டான சாட்சி ஆதாரம் நம்ம சேனல்லையே இருக்குது. நாம் சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. விஜய் அண்ணாவிற்கு மட்டும் இல்லை, விஜய் அண்ணாவிற்கு மட்டும் நம்ம சொல்லியிருந்தால் பரவாயில்ல, நிறைய பிரபலங்களுக்கு சொல்லி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, சாதாரண மக்களுக்கு சொல்லியும் நடந்திருக்கு. பட் வந்து இதை வந்து நம்ம ஒரு வியாபாரமாகவோ வியாபார பொருளாகவோ நம்ம பார்க்கல. எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும், நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். பிறருக்கு நல்லது நடப்பதற்காக எந்த ஒரு பலியாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம் மீது திணித்துக் கொள்வதில் தவறில்லை. இறைவன் நமக்கு துணை இருப்பார். அது நம்ம செய்யாத தப்பாகவே இருந்தாலும் பரவாயில்ல, பிறரோட நலனுக்காகவும் அவங்க வாழ்வதற்காகவும் கண்டிப்பாக நம்ம அந்த பழியை கூட ஏற்றுக்கலாம். I like to learn spiritual talk, can you teach me? Okay okay okay, கண்டிப்பாக கண்டிப்பாக அதை கொண்டு அந்த பிராப்தம் இறைவன் கொடுத்தால் கண்டிப்பாக நடக்கும். Thank you மக்களே. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி கேட்கலாம். இந்த லைவ் உங்களுக்காகத்தான், உங்களுடன் பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த லைவ் குறிப்பாக போடப்பட்டிருக்கு. இந்த லைவில் நான் வந்து உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசணும்னு ஆசைப்பட்றேன். உங்கள் கேள்விகள் நிறையா இருக்குது. உங்களுடைய கேள்விகளை தெளிவுபடுத்துவதற்காக காத்து கொண்டிருக்கேன். கண்டிப்பாக வாங்க, நிறைய விஷயங்கள் பேசலாம். உங்களுக்காக நான் காத்து கொண்டிருக்கேன். இந்த ஒரு சந்தர்ப்பம் கண்டிப்பாக நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள், நான் சொல்லக்கூடிய பதில்கள் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ப்ளீஸ் சித்தா தேவி ஹர் வழிபாடு. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. Every day some is talking with me. Okay, கண்டிப்பாக. Some thread. Okay. இப்போது சாந்தி தேவி வழிபாடு அப்படிங்கிறது வந்து யாருக்குமே நம்ம அதை உணராமல் இருக்கோம், தெரியாமல் இருக்கோம். ஒரு ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதற்கான சாந்தி பூஜையும் செய்கிறோம். அதற்கு முறையான பூஜை சாந்தி தேவியை வைத்து தான் அந்த பூஜையை செய்யணும். சாந்தி தேவிக்கு முறையாக ஒரு வழிபாடு இருக்கணும். சாந்தி தேவிக்கு முறையாக ஒரு ஆலயம் இருக்கணும். சாந்தி தேவிக்கு நிச்சயம் வந்து நம்ம பூஜைகள் செய்யணும் வாழ்நாட்களே. நம்ம இதெல்லாம் செய்யும் பொழுது தான் சாந்தி தேவியோட அருள் நமக்கு கிடைத்து நம்ம ஆத்ம உலகத்தில் நிம்மதியாக இருக்க முடியும், நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் உறுதியாகும். அதனால் வந்து சாந்தி தேவி வழிபாடு நிச்சயம் எல்லாருமே தேவை. நம்ம எல்லாருமே பண்ணி தான் ஆகணும், பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு உறுதிமொழியும். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? பிரேமா நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
விஜயை பற்றி ஏன் பேசுகிறீங்க? அவரை பற்றி நான் பேசலையே. அவரை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத தான் சொல்கிறோமே தவிர அவரை பற்றி குறையோ நிறையோ அவருக்கு இதுவரையோ எந்த விஷயமும் கிடையாது. இதற்கு முன்னால் நம்ம சொன்ன ஒரு விஷயம் நடந்திருக்கு, நாங்கள் சொன்ன விஷயம் நடந்திருக்கு. அதை அசால்ட்டாகவும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனநிலை ஏற்காத மனநிலையில் இருந்தவங்களுக்காக தெளிவுபடுத்துவதற்காக தான் இந்த வீடியோவை தவிர விஜய் அவர்கள் அதை பண்ணணும் இதை பண்ணணும் அவர் அரசியலுக்கு வரணும் அவர் அதை பண்ணணுங்கிற விஷயத்தை நாங்கள் கொண்டுட்டே வரல. அவரை பற்றி அந்த பேச்சு எங்கள் இடமில்லை. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம், நான் சொல்லக்கூடிய ஒரு தெளிவான விஷயம் இது மட்டும்தான். முன்கூட்டியே சொன்ன ஒரு விஷயத்தை பல பேர் எங்களை கேலி கிண்டலுக்கு ஆளாக்கும். இதை வந்து ஒரு கேலி கிண்டல் பொருளாக பார்த்தாங்க. இது அப்படி கிடையாது. நாங்கள் சொன்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் பேசணுமே தவிர அவருக்காகவோ இல்லை அவர் வந்து அவருக்கு அட்வைஸோ இல்லை அவருக்கு நிறைய விஷயங்கள் சொல்வதற்காகவோ நாங்கள் பேசலை அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக வீடியோவில் என்ன சொல்ல வரோங்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும். Thank you so much. Hi bro, hi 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 hi. Thank you thank you thank you Geetha Singa, thank you so much, thank you thank you thank you. Like போட்ட அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் லைக் போடாமல் பார்த்துட்டு இருக்க அனைத்து உறவுகளும் கண்டிப்பாக வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம விஜய் அவர்களை பற்றி மட்டும் பேசல, நம்ம ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கும் சொன்னது நடந்திருக்கு, அஜித் ஐயா அவர்களுக்கும் சொன்னது நடந்திருக்கு. நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசியிருக்கோம். நிறைய ஆத்மாக்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நிறைய விஷயங்கள் விஜய் அவர்களை பற்றி நம்ம பேசுகிறோம்னா முன்கூட்டியே இந்த ஒரு விஷயம் நம்ம சொன்ன விஷயத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் 40 உயிர்கள் இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஆசையும் ஒரு நம்பிக்கையிலும் தான் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோமே தவிர இந்த விஷயம் வந்து இனிமேட்டு நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியல. பேசி நம்ம பேச வேண்டிய விஷயம் முன்னாடியே சொன்ன விஷயத்தை அலட்சியப்படுத்திய நபர்களுக்கும் கேலி கிண்டல் செய்த நபர்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு பதில் தானே தவிர இது வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக நான் சொல்லிக்கிறேன். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? Okay okay okay, thank you thank you. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. லைவ்ல ஜாயின் பண்ண உறவுகள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க, ஆதரவை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. நல்லது நடக்கட்டும், நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். உங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். பாசிட்டிவ் வைப்புடன் இந்த ஒரு விஷயம் போகட்டும். என் தாய் தந்தை அவர்களுடன் நான் பேச வேண்டும், எப்படி பேசுவது? கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்கிறோம், ப்ராசஸை. அதை முடிச்சுட்டு சொல்கிறோம். ஒரு இடத்துல எல்லாருக்குமே வந்து டைரெக்டாக பேசுகிற மாதிரி நான் ஒரு ஏற்பாடு பண்ணுறேன். எல்லாம் உன்னுடைய வீடியோவை அதிகமாக பார்ப்பதில்லை, நீங்கள் ஏன் இன்னும் வீடியோவை அதிகப்படுத்தலாமே? இனிமேட்டு அதிகப்படுத்திடலாம், தொடர்ந்து வந்துட்டுருக்கோம், கண்டிப்பாக பாருங்கள்.
அண்ணா, பெண் பிள்ளைகளுக்கு சாபம் விடுறாங்க, அது பிள்ளைகளுக்கு கேட்டு சொல்லுங்கள். கண்டவர்கிட்ட பேபி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, முன்னோர் சாபம் இருக்கிறவங்களுக்கு அது உண்மையான தெரியும். ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த கொஸ்டின் உங்களுக்காக முன்வைக்கிறேன். இதற்கான ஒரு வீடியோ, தெளிவான வீடியோ நான் கண்டிப்பாக பதிவிடுறேன். Hi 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 Shanthi Shanthi, hi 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 hi. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். Thank you மக்களே, thank you, thank you so much, thank you, thank you, thank you. ஒருவருடைய வளர்ச்சி வளரும் பொழுதும், ஒருவருடைய வளர்ச்சி உச்சத்தை தொடும் பொழுதும் கண்டிப்பாக சுற்றி இருப்பவர்கள் சில பேரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. போராமையில் பல விஷயங்கள் பண்ணுவாங்க. அதை பற்றி என்றுமே கவலைப்படாதீங்க, எப்பவும் கவலைப்படாதீங்க. நம்மளை பிடிக்காமல் அவங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் நமக்கு வந்து பெரிய ஒரு மலையாக மாறி நமக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக நம்ம மீது பொறாமைப்பட்டு செய்யக்கூடிய விஷயம் நமக்கு சாதகமாக, நமக்கு நல்லது நடக்கக்கூடிய விஷயமாக மாறும் அப்படிங்கிறது நான் நிறைய கண்கூட பார்த்துருக்கேன். நல்ல விஷயங்களை செய்யும்போது எதற்கும் பயப்படாதீங்க, எந்த ஒரு விஷயத்திற்காகவும் சோர்வடையாதீங்க. வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். நமக்கு எதிராக செய்யணும், நிறைய பேர் செய்யணும்னு ஆசைப்படுங்க. நமக்கு எதிராக நிறைய பேர் நிற்கணும்னு ஆசைப்படுங்க. நம்மளை பிடிக்காதவர்கள் நிறைய பேர் இருக்கணும்னு ஆசைப்படுங்க. அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறும். எல்லாருக்கும் நம்மளை பிடிச்சிட்டா நம்ம அதே இடத்துல தான் இருப்போம், ஒன்றுமே பண்ண முடியாது. பிடிக்காதவங்க ஒருத்தர் வந்து செஞ்சால் கூட நம்ம குஷி ஆகிடலாம், தெம்பாகிடலாம், சந்தோஷமாயிடலாம். டல்லாக இருக்கிற நமக்கு உற்சாகம் கிடைக்கும். அதனால் கவலையே படாதீங்க. பிடிக்காதவங்க வந்துட்டால் வெற்றி வருதுன்னு அர்த்தம். வெற்றி தேடி வந்துட்டுருக்கு, எல்லாருக்குமே வந்துட்டுருக்கு. சந்தோஷமாக இந்த வீடியோக்கு போவோம் வாங்க. வசம்புமா இளமை பற்றி கேட்கவும் கதிர் சார். ஓகே, கண்டிப்பாக கேட்போம் அண்ணா. Okay okay okay, thank you so much, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you so much, thank you. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. முடிந்தவரை இந்த உலகை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் தான் நாம் அப்படிங்கிறத எல்லாருமே உணர்ந்துக்கணும், புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் நாம் இருக்கக்கூடியது சிறிது நாட்கள் தான். இந்த சிறிது நாட்களில் நம்ம வாழக்கூடிய நாட்களில் தான் போட்டி, போராமை, வஞ்சம், அவன் வளரக்கூடாது, இவன் வளரக்கூடாது, நான் பெரியாள், நீ பெரியாள் எல்லாமே இருக்குது. பட் வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எல்லாருடைய வாழ்விலும் வெற்றிகள் உண்டு, எல்லாருடைய வாழ்விலும் சந்தோஷம் உண்டு, எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிச்சயம் வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம இந்த உலகை விட்டு போகக்கூடியவர்கள் இருக்கும் வரை அன்போடும் பண்போடும் நேசத்தோடும் நம்மளுடன் இருப்பவர்களுக்கு உண்மையான அன்பை காட்டி ஹாப்பியாக வாழ்வோம். கவர்மெண்ட் பரீட்சைக்கு எந்த மாதிரியான சாமி கும்பிடுறோம் கேளுங்க. ஓகே, கண்டிப்பாக கேட்போம், கண்டிப்பாக கேட்போம். Thank you so much.
வசம்பம்மா இலை பற்றி கேட்கவும் கதிர் சார். ஓகே, கண்டிப்பாக கேட்போம், கண்டிப்பாக கேட்போம். Thank you so much, thank you, thank you, thank you, thank you all, thank you so much. வணக்கம் கதிர் தம்பி, வணக்கம் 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 வணக்கம். Thank you so much. அன்பால் நிறைந்த உலகம் இது, அன்புக்காக மட்டும் வாழக்கூடிய உலகம் இது, அன்பை மட்டுமே எதிர்பார்க்கக்கூடிய உலகம் இது. கண்டிப்பாக நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் பாசம் இருந்தாலும் அன்பு இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம்னா அது வேஸ்டான வாழ்க்கையாக தான் போகும். கண்டிப்பாக இருக்கக்கூடிய சிறிது நாட்கள் எல்லாருடைய அன்புடன் பண்புடன் நேசத்துடன் பழகி வாழ்வோம். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கட்டும், இறைவன் துணை இருக்கட்டும், இறைவனை வேண்டிப்போம். Thank you so much, thank you all. எல்லாருக்கும் வெற்றிகள் கிடைக்கட்டும்னு நானும் இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்லிக்கிறேன். வீடியோ 45 நிமிடத்திற்கு மிகாமல் போடவும் கதிர் சார். ஓகே சார், காரியத்தடை நீங்கள் என்ன பண்ணணும் சார்? கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு வீடியோவை கண்டிப்பாக விரைவில் நான் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க இந்த வீடியோவில். எல்லா கேள்விகளுக்கான விடையும் கண்டிப்பாக ஒரு வீடியோவாக நான் வந்து மேக் பண்ணி அதை கந்தவர் ஐயா கிட்ட இந்த கொஸ்டின் எல்லாம் முன் வச்சு நான் உங்களுக்கு அதற்கான வீடியோவாக கொடுக்குறேன். Thank you so much. Okay மக்களே, கந்த சஷ்டி விரதம் முறை பற்றி கேட்கவும் கதிர், எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்று கேளுங்கள் கதிர். ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. கந்தவர் ஐயாவிடம் இந்த கேள்வி சிறப்பாக இருக்கும். அவரிடம் கேட்டால் இந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you மக்களே, thank you so much. லைவ்ல ஜாயின் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நாளை ரோபோ சங்கர் அண்ணா வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கந்தவர் ஐயாவை எப்படி வணங்க வேண்டும், அதற்குண்டான டீட்டெயில் வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் நான் போஸ்ட் பண்ணுறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது. கந்தவர் ஐயா வழிபாட்டு முறைகள், அவருடைய மந்திரத்தை யூஸ் பண்ணி தான் வழிபாடு பண்ணணும். கண்டிப்பாக மாலை மதியம் 12 மணிக்கு இல்லைன்னா மாலை 6 மணிக்கு மேல் பண்ணால் சிறப்பாக இருக்கும். நம்ம ஷார்ட்ஸில் இருக்குது, நம்ம வீடியோவோட ஷார்ட்ஸில் இருக்குது, போய் பாருங்கள். சார் என்னுடைய ஹஸ்பண்டு பேச முடியுமா? கண்டிப்பாக கண்டிப்பாக சார், நம்பர் ப்ளீஸ். கண்டிப்பாக சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். அதற்குண்டான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அதை முடிச்சுட்டு எப்படி உங்களை எல்லாம் காண்டாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுல நான் ஒரு இதாக இருக்கேன். கண்டிப்பாக வந்து காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் தரேன், காண்டாக்ட் வரும். கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். Thank you so much. Thank you மக்களே. மீண்டும் சந்திப்போம் நல்லதொரு வீடியோவில்.